முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் என்று சொல்லப்படுகிற சிவனேசதுரை சந்திரகாந்தன் மேல இன்றைக்கு மட்டுமே மூன்று புதிய கொலை குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டிருக்குது. காவல்துறை அதிகாரியில இருந்து சாதாரண அரசியல் கட்சி தொண்டர் மட்டும் இந்த கொலை சம்பவங்கள் அரங்கேறி இருக்குது. எப்ப நடைபெற்றது, யாரை படுகொலை செய்தது என்று சொல்லி பல புதிய தகவல்கள் வெளியிடப்பட்டிருக்கு. அதே போல இலங்கையினுடைய அரச தரப்பை சேர்ந்த ஒரு உயர் அதிகாரிக்கு இருபத்தி ரெண்டு வருட கடூழிய சிறை தண்டனை விதித்து கொழும்பு உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்குது. இதற்கு பின்னணியில் இவர் செய்திருக்கக்கூடிய குற்றம் என்றது இங்க பலருக்கு மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்தி இருக்குது. அது மட்டுமல்லாம இரட்டை கொலை உறுதி செய்யப்பட்டு குற்றவாளிக்கு வழங்கப்பட்ட மரண தண்டனை தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி mahindarajapaksa மேல குற்றம் சாட்டப்பட்டிருக்குது. ஒரு புது வகையான சிக்கல்ல சிக்கி இருக்கிறார். ஆக இவையெல்லாம் என்னன்ற பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு நினைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, இலங்கையில இந்த அண்மை காலமாக வழங்கப்படுகிற தண்டனைகள் எல்லாமே அரசியல் தலைமைகள்ல இருந்து சாதாரண மக்கள் மட்டும் மிகப்பெரிய அச்சங்களை ஏற்படுத்தி இருக்குது. என்னன்னு சொன்னா அப்படிப்பட்ட மிக கடுமையான தண்டனைகள் வழங்கப்பட்டு கொண்டிருக்குது. உண்மையிலேயே வரவேற்க வேண்டிய விடயம். அப்படித்தான் நேற்றைய தினம் இலங்கையினுடைய முன்னாள் அரசு அதிகாரி ஒருவருக்கு இருபத்தி ரெண்டு வருட கடூழிய சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளிக்கப்பட்டிருக்குது. ஆனா இவர் செய்த குற்றம் என்றது லஞ்சம் வாங்கினது, அதுவும் ஒரு லட்சம் ரூபாய் லஞ்சம் வாங்கினது. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, அனுராதபுரத்தை சேர்ந்திருக்கக்கூடிய இவர் முன்னாள் காணி அதிகாரியாக கடமையாற்றியிருக்கிறார். இவர் தன் பதவி காலத்துல இருக்க தம்புத்தே கமவில மகாவலி பகுதியில் இருக்கிற மரங்களை வெட்டுறதுக்காக அந்த இயக்குனர்கிட்ட இருந்து ஒரு லட்சம் ரூபாய் லஞ்சம் கேட்டிருக்கிறார். இந்த விடயம் முறைப்பாடாக பதிவு செய்யப்பட்டு பல ஆதாரங்கள் திரட்டப்பட்டு நீதிமன்றத்தில் வழக்கு தொடக்கப்பட்டிருக்குது. இது சார்ந்த விசாரணைகள் எல்லாமே இடம்பெற்று இவருக்கு எதிரான குற்றங்கள் எல்லாமே உறுதி செய்யப்பட்டு நேற்றைய தினம் இவருக்கு இருபத்தி ரெண்டு வருட கடூழிய சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளிக்கப்பட்டிருக்குது. உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம் என்னன்னு சொன்னா, இப்படியான கடுமையான தண்டனைகள் வழங்கப்படைக்கதான் இலங்கையில எல்லா இடத்திலையுமே பொறியேறி போயிருக்கிற இந்த லஞ்சம் ஊழல்ன்றது முற்றாக ஒழியும் என்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதே போல இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான விடயம், முன்னாள் ஜனாதிபதி mahindarajapaksa சிக்கியிருக்கக்கூடிய ஒரு புதிய குற்றச்சாட்டு. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, புத்தளம் வெண்ணப்புல பகுதியில இருந்து இரண்டு பெண்கள் இனம் தெரியாத நபர்களால் கடத்தப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் கடத்தப்பட்டதாக இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டது சார்ந்த விசாரணைகளை முன்னெடுக்க இந்த இரண்டு பெண்களுமே படுகொலை செய்யப்பட்டது கண்டுபிடிக்கப்படுது. இதற்கு பிறகு அங்க கிடைத்திருக்கக்கூடிய ஆதாரங்கள், விசாரணைகள்ல வெளியான தகவல்கள் எல்லாத்தையுமே வச்சுக்கொண்டு ஒரு பெண்ணை பிரதான குற்றவாளியாக போலீஸ் தரப்பு கைது செய்தது. அதாவது இந்த பெண் தான் இந்த கடத்தலையும் கொலையையும் மேற்கொண்டிருக்கிறதாக போலீஸ் தரப்பு சந்தேகிச்சு அந்த பெண்ணை கைது செய்து, அந்த பெண் வேற யாரும் இல்ல, இலங்கையினுடைய முன்னாள் அமைச்சர் மில்ரோய் பெர்னாண்டோவினுடைய மனைவி ஜூலியட் மோனிகா. இவர்தான் இந்த கொலையை செஞ்சதாக சந்தேகிச்சு இவரை விளக்கமறியல் எடுத்து விசாரிக்க இவர் என்னும் ஒரு மூன்று நபர்களுடைய பேரை சொல்றார். அதாவது அஜித் பிரியங்க பெரேரோ, நெவில் ரோஹன பீரிஷ், சுகந்த கிருஷாந்த. இந்த மூன்று நபர்களோடையும் சேர்ந்து இந்த ஜூலியட் மோனிகா தான் இந்த பெண்களை கடத்தி படுகொலை செய்தது விசாரணைகள்ல உறுதிப்படுத்தப்பட்டது. இதற்கு பிறகு உடனடியாகவே வழக்கு தாக்கல் செய்து இவர்களை நீதிமன்றத்தில் முன்னிறுத்தேக்க நீதிமன்றம் இவர்கள் நால்வருக்குமே மரண தண்டனை விதித்து தீர்ப்பளிக்குது. ஆனா முன்னாள் ஜனாதிபதி mahindarajapaksa இந்த மரண தண்டனையை ரத்து செஞ்சு, அதாவது இந்த இரண்டு பெண்களை கடத்தி அவர்களை படுகொலை செய்திருக்கக்கூடிய ஜூலியட் மோனிகாவை பொது மன்னிப்புல விடுதலை செய்கிறார். என்னதான் இருந்தாலும் அப்ப நாட்டில் இந்த உள்நாட்டு யுத்தங்கள் நடைபெற்றுக் கொண்டிருந்ததால இந்த விடயங்கள் எதுவுமே மிக பெரிதாக பேசப்படலை. ஆனா இப்ப ஏதோ ஒரு வழக்கு விசாரணை இடம்பெற்றுக் கொண்டிருக்க அதற்குள்ள இந்த விடயமும் நேற்று நீதிமன்றத்தில் வைத்து தான் தெரிய வந்திருக்குது. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, அண்மையில ஜனாதிபதி அனுரகுமார அவருடைய பொது மன்னிப்புல பல கைதிகள் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி குற்றம் சாட்டப்பட்டது. இது சார்ந்த வழக்கு விசாரணைகள் இடம்பெற அந்த சிறைச்சாலையினுடைய ஆணையாளர் கைது செய்யப்பட்டு இப்ப அவர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட வாக்குமூலங்கள் பெறேக்க அங்க இருந்துதான் இந்த மஹிந்த ராஜபக்சவும் இந்த பிரதான கொலை குற்றவாளியை வெளியில விட்டது கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. இது சார்ந்த குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டிருக்குது. என்ன நடவடிக்கை எடுக்கப்பட போகுதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். உண்மையிலேயே நடைபெற எல்லா விடயங்களையும் பார்க்க இந்த கர்மா காலத்தில இருந்து ஒருவருமே தப்பிக்கலாது என்று சொல்லி தெரிய வருது. என்னன்னு சொன்னா, நேற்றைய தினம் இந்த செம்மணியில மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடைபெற்றது. நீங்கள் பலர் எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தீங்கள், ஏன் அந்த போராட்டம் பற்றி போடலை என்று சொல்லி. ஆனா நான் இரண்டு நாட்களுக்கு முன்னுக்கே அந்த செம்மணி என்றா என்ன, அங்க என்ன நடைபெற்றது, ஏன் அங்க வரணும் என்று சொல்லி பல வகையான பதிவுகளை போட்டிருந்தேன். என்னுடைய முகநூல்லையும் இது சார்ந்த பதிவுகளை இட்டிருந்தேன். நான் என்னதான் இருந்தாலும் ஒரு போராட்டத்தில் ஊடகவியலாளராக இல்லாம போராட்டத்தில் நான் பங்கு பெற்றோணும் என்றதுக்காக நேற்றைய தினம் முழு நாள் அங்கு இணைந்திருந்து முழுமையான போராட்டத்தில் பங்கு பெற்றிருந்தேன். அதால தான் அது சார்ந்த காணொலிகளை என்னால் பதிவிட முடியல. என்னதான் இருந்தாலும் அங்க நாங்கள் பார்த்த ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, எத்தனையோ வருடங்களுக்கு முன்னுக்கு இந்த படுகொலைகள் எல்லாம் நடைபெற்றது. இந்த படுகொலையை செஞ்சிருக்கக்கூடியவர்கள் எல்லாம் ஏதோ ஒரு நிம்மதியான கட்டத்துக்கு மாறியிருப்பார்கள். எங்களை இனி கைது செய்ய முடியாது, இனி எங்களை பிடிக்க முடியாது என்று சொல்லி. ஆனா இப்ப மீள அந்த கர்மான்றது அந்த சடலங்களை எலும்புக்கூடுகளாக மீள வெளியில வர வச்சு அதற்கான தண்டனைகளை வழங்குறதுக்கு காத்திருக்குது. உண்மையிலேயே மிகச்சிறந்த விடயம். ஐநா மனித உரிமை ஆணையாளர் நேற்று நேரடியாகவே வருகை தந்திருந்தார். அங்க வந்திருந்து பார்த்து பல வகையான வாக்குறுதிகளையும் வழங்கியிருக்கிறார். என்ன நடக்க போகுதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதே போலதான் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் என்று சொல்லப்படுகிற சிவனேசதுரை சந்திரகாந்தனுக்கு இலங்கையினுடைய குற்றப்புலனாய்வு திணைக்களம் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்குது. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, இந்த பிள்ளையான் முன்னாள் கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தி படுகொலை செய்யப்பட்ட குற்றச்சாட்டுல இப்ப தொண்ணூறு நாள் விளக்கமறியல்ல வைத்து விசாரிக்கப்படுகிறார். என்னதான் இருந்தாலும் இதற்கு பிறகு இவர் வெளியில வந்து விடுவாரோ, என்ன நடைபெற போகுது என்று சொல்லி யோசிச்சு கொண்டிருக்கதான் இன்றைக்கு இந்த பிள்ளையான் செய்திருக்கக்கூடியதாக மூன்று புதிய கொலைகளை இந்த குற்றப்புலனாய்வு திணைக்களம் வெளியில விட்டிருக்குது. இது சார்ந்த விசாரணைகளையும் ஆரம்பிச்சிருக்குது. எப்படியான குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டிருக்குன்னு சொன்னா, இரண்டாயிரத்தி ஐந்துல இருந்து இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு கால பகுதி, அதாவது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய ஆட்சி கால பகுதிகளில் கிழக்கு மாகாணத்தில் இருந்த ஒரு போலீஸ் காவல் நிலையத்தில் கடமையில இருந்த ஒரு காவல்துறை அதிகாரி சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இந்த சம்பவத்துக்கு பின்னணியில முழுக்க முழுக்க பிள்ளையான் தான் இருக்கிறதாக இப்ப குற்றம் சாட்டப்பட்டிருக்குது. அது மட்டுமல்லாம கிழக்கு மாகாணத்துல பலரால நன்கு அறிந்திருக்கக்கூடிய ஒரு தொழிலதிபர், அதாவது ஒரு பணக்கார நபரும் இந்த பிள்ளையானால படுகொலை செய்யப்பட்டிருக்கிறதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. அது மட்டுமல்லாம இந்த பிள்ளையானுடைய சொந்த அரசியல் கட்சியைச் சேர்ந்த ஒரு சாதாரண அரசியல் உறுப்பினரும் இந்த பிள்ளையானால படுகொலை செய்யப்பட்டிருக்கிறதாக இலங்கையுடைய குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்து அதற்கான விசாரணைகளை ஆரம்பிச்சிருக்குது. உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம். என்னதான் இருந்தாலும் இந்த மூன்று குற்றச்சாட்டுகளும் தான் இருக்குதான்னு கேட்டா கிடையாது. ஏற்கனவே இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் குற்றச்சாட்டு இருக்குது. இதை விட திருகோணமலை பாடசாலை மாணவி கடத்தல் படுகொலை விவகாரம் இருக்குது. டிஆர் அமைப்பை சேர்ந்திருக்கக்கூடிய பத்து அதிகாரிகள் கடத்தல் படுகொலை விவகாரம் இருக்குது. இது எல்லாத்தையும் விட மாமனிதர் நடராஜா ரவிராஜ் படுகொலை விவகாரம் என்று சொல்லி பல குற்றச்சாட்டுகள் இவர் மேல முன்வைக்கப்பட்டிருக்குது. இதற்காக பல ஆதாரங்கள் வெளியாக இருக்குது. பலர் சாட்சியாக மாறியிருக்கிறார்கள். இந்த படுகொலை செய்யப்பட்ட சடலங்கள் எல்லாம் எங்க புதைக்கப்பட்டது, இந்த ஆயுதங்கள் எல்லாத்தையும் எங்க மறைச்சு வச்சிருக்கிறார்கள் என்று சொல்லி பல விடயங்கள் ஒவ்வொரு நாளுமே தெரிய வந்து கொண்டிருக்குது. எல்லாத்தையும் வச்சுக்கொண்டு ஜனாதிபதி அனுரகுமாரனுடைய அரசாங்கம் எப்படியான நடவடிக்கைகள் எடுக்கப் போகுது என்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆக இந்த விடயங்கள் சார்ந்த மிக முக்கியமாக இலங்கையில இப்ப வழங்கப்படுகிற தண்டனைகள் உண்மையிலேயே மிக மிக முக்கியமான விடயம். என்னன்னு சொன்னா இலங்கையில எல்லா இடங்கள்லையுமே இந்த வாழ்வெட்டுகள் அதிகரிச்சிருக்குது, துப்பாக்கி சூடுகள் அதிகரிச்சிருக்குது. இதை விட போதைப் பொருள் என்று சொல்கிற பல வகையான பொருட்கள் ஊடுருவி இருக்குது. பாடசாலை மாணவர்கள்ல இருந்து குடும்பஸ்தர்கள் மட்டுமே பலர் இதற்கு கடமையாக இருக்கிறார்கள். இது எல்லாத்தையும் தாண்டி அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்குள்ள இந்த லஞ்சம் ஊழல் என்றது நாங்கள் தவிர்க்க முடியாத அளவுக்கு புரியறி போயிருக்குது. இதை எல்லாத்தையுமே கட்டுப்படுத்தணும் என்று சொன்னா இலங்கையில இந்த தண்டனைகள் கடுமையாக்கப்படணும். அதாவது குற்றவாளிகளுக்கு வழங்கப்படுகிற தண்டனைகள் என்றது கடுமையாக்கப்பட்டிருக்கணும். இந்த ஒரு விடயம் தான் இப்ப பல வருடங்களாக இலங்கை அரசாங்கத்திடம் முன்வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை. ஆனா இப்ப அது நடைமுறையாக தொடங்கி இருக்குது. இருபது வருடம், இருபத்தி ஐந்து வருடம், முப்பது வருடம் என்று சொல்லி கடூழிய சிறை தண்டனைகள் விதிக்கப்பட்டிருக்குது. பல குற்றப்பத்திரிகைகள் தாக்கல் செய்யப்பட்டிருக்குது. அதி உயர் அரசியல் செல்வாக்கு மிக்க நபர்கள்ல இருந்து சாதாரண ஆட்கள் மட்டுமே கைது செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆக இந்த விடயங்கள் சார்ந்து இலங்கையில இப்ப வழங்கப்படுகிற தண்டனைகள் சார்ந்தும் உங்களுடைய நாடுகள்ல இந்த ஊழல் லஞ்ச குற்றச்சாட்டுகளுக்கு எதிராக எப்படியான தண்டனைகள் எல்லாமே வழங்கப்படுது, இது எல்லாமே எப்படியான தாக்கங்களை ஏற்படுத்தும், அதாவது எப்படியான நன்மைகளை உருவாக்கி தரும் என்பது தொடர்பில் உங்களுடைய கருத்துக்கள் என்ன, நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி.